வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணன் இந்து மத கடவுளுள் ஒருவர் கிருஷ்ணன். விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்று கிருஷ்ணர். கிருஷ்ணனின் வேறு பெயர்கள் கண்ணன், கேசவன், கோவிந்தன், கோபாலன். ஆவணி மாத அட்டமியில் வரும் ரோகிணியில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணனை பற்றிய குறிப்புகள் மகாபாரதம், அரிவம்சம், பாகவத புராணம், விஷ்ணு புராணம் போன்ற நூல்களில் வருகின்றன. கிருஷ்ணன் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். ஒரிசாவில் ஜெகநாதர் என்றும், ராஜஸ்தான், மகாராஷ்டிரம் ஆகிய இடங்களில் விட்டலர் என்றும், கேரளாவில் குருவாயூரப்பன் என்றும், துவாரகையில் துவாரகாதீசன் எனவும், இமயத்தில் பத்ரிநாதர் எனவும், மேற்கத்திய நாடுகளில் இஸ்கான் அமைப்பு என்றும், ஆழ்வார்கள் திருமால் என்றும் அழைக்கின்றார்கள். கிருஷ்ணனின் மறுபெயர்கள் மோகன், கோவிந்தன், கோபாலன், கோகுலன், ராதாகிருஷ்ணன், மணிவண்ணன் என்றும் அழைக்கப்படுகின்றன. வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் மகனாக கிருஷ்ணர் பிறந்தார். சிறுவயதில் கோகுலத்தில் சேர்க்கப்பட்டார். நந்தகோபால், யசோதரை போன்ற யாதவர்கள் அவரை மேற்பார்வை செய்தனர். பின்னர் கோகுலத்திலிருந்து பிருந்தாவனம் சென்றார். கிருஷ்ணன் அசுரரை வதம் செய்தார். கோகுலத்தை காப்பாற்றினார். காளிங்கன் என்ற பாம்பை அடக்கினார். கம்சனை அழித்து மதுரையை கைப்பற்றி உக்கிரசேனனிடம் ஒப்படைத்தார். துவாரகையை உருவாக்கினார். பிருந்தாவனத்தில் ராதையுடன் காதல் கொண்டார். கிருஷ்ணனின் மனைவிகள் பதினாறாயிரத்தி எட்டு. இவர்களில் எட்டு மனைவியர்கள் முதன்மையானவர்கள். ருக்மணி, சத்யபாமா, சாம்பவதி, நக்னசித்தி, காளிந்தி, மித்திரவிந்தை, இலக்குமணை, பத்திரை இவர்களே முதன்மையானவர்கள். நரகாசுரனை கொன்றபின் சிறையில் பதினாறாயிரம் பெண்களை விடுவித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு மணந்து கொண்டார். மகாபாரதத்தில் இவர் பெரும் பங்கு கொண்டார். கிருஷ்ணனின் வேறு பெயர்கள் அரி, கேசவன், ஸ்ரீதரன், வாசுதேவன், விஷ்ணு, மாதவன், மதுசூதனன், புண்டரீகாசன்.
சனார்த்தனன், சாத்வதன், விருபாட்சன், அசா, தாமோதரன், ரிஷிகேசன், மகாபாகு, அதாட்சன், நாராயணன், புருஷோத்தமன், சர்வன், சித்யன், சிற்றுணு, அனந்தன், கோவிந்தன், கிருஷ்ணன், மாயோன் என்பனவாம். கிருஷ்ணனின் கோயில்கள் கேச கேசவதேவன் கோயில் மதுரா, பிருந்தாவன் கோயில், கோகுலம் கோவில், கோவர்த்தனகிரி, துவாரகா தீசன் கோயில், பூரி ஜெகநாதர் கோயில், குருவாயூர் குருவாயூரப்பன் கோயில், பத்ரிநாத் கோயில், உடுப்பி கிருஷ்ணன் கோயில், இஸ்கான் கோயில்கள். இப்படி பல கோயில்களை கொண்டு இருக்கிறார் கிருஷ்ண பகவான். நன்றி, வணக்கம்.